நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போலவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் கோலாகலமாக சுதந்திர தினத்தினை கொண்டாடி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சென்னை விமான நிலைய முனையங்கள் தேசிய கொடி வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்டு காண்போரை கண்கவர செய்கின்றன. விமான நிலையத்தின் உள் மற்றும் வெளிப்பகுதிகளில் கூடுதல் போலீசார் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு வாகனங்கள் மற்றும் பயணிகள் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். மேலும் ஆகஸ்ட் இருபது நள்ளிரவு வரை சென்னை விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஈரோட்டில் பெண்கள் அச்சமின்றி நள்ளிரவில் நடக்க முடியும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடை மாரத்தான் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி செப்டம்பர் ஐந்து முதல் பதினாறு வரை ஈரோடு மாநகரில் வர்ணம் என்ற பெயரில் விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். இதேபோலவே எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேசபக்தி மற்றும் தேசிய கொடி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பேரணிகள் நடைபெற்றன. திருவண்ணாமலையில் தென்றல் நகரில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக அண்ணா நுழைவு வாயில் வரை சென்றது. இதேபோல் துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியம் கிளிப்பட்டு கிராமத்திலும் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் விதமாக மூவர்ண கொடியின் வண்ணத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதேபோலவே உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் உள்ள நூற்றி ஐம்பது அடி உயர மினாராவும் மூவர்ண கொடி போன்று மின்னொளியில் ஜொலிக்கிறது. இந்த அலங்காரங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றன. சிவகங்கையில் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு படை வீரர்களின் தேசப்பற்று வாகன பேரணி நடைபெற்றது. வீரர்கள் தேசிய கொடியேந்தி இருசக்கர வாகன பேரணியை நடத்தினர். வீடுதோறும் மூவர்ண கொடி ஏற்றுதல், மூவர்ண கொடியின் மகத்துவம், நாட்டின் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் இந்த பேரணி நடைபெற்றது. கொழும்பில் உள்ள இந்தியா இல்லத்தில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பங்கேற்றனர். இந்திய படைகளின் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் இந்திய தூதர் சந்தோஷ் ஜா I P K F நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் மூவர்ண கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். சென்னை வருமான வரித்துறை வளாகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வருமான வரித்துறை முதன்மை தலைமை ஆணையர் நாகேந்திர பிரசாத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். தனது உரையில் மகாத்மா காந்தியின் தியாகத்தையும் கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த கேப்டன் மனோஜ்குமார் பாண்டேவின் பங்களிப்பையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
சென்னை அண்ணா சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடியது. வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி அஜய்குமார் ஸ்ரீவஸ்தவா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் ஸ்ரீவஸ்தவா தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டிற்கான உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு மாநில கைப்பந்து சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெற்றி பெற்ற அணிக்கும் கோப்பை வழங்கப்பட்டது. பெரம்பலூர் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் விளையாட்டு மைதானத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். விழாவில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு மரியாதை செலுத்தப்பட்டதுடன் இரண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன.
விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்திரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய இருநூற்று ஐம்பத்தி எட்டு அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் தேசப்பற்றுமிக்க கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சிஎஸ்ஐஆர் நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடியது. இவ்விழாவில் சிஎஸ்ஐஆரின் இயக்குநரும் சிஎஸ்ஐஆர் சென்னை வளாகத்தின் ஒருங்கிணைப்பு இயக்குநருமான ஆனந்தவல்லி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் அவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னம்பிக்கை பெறுவதன் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தினார். தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கியதுடன் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் மாவட்ட ஆட்சியர் கௌரவித்தார். இதில் நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் தீயணைப்புத் துறையினரின் சாகசங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. சென்னை பெரம்பூர் ரயில்வே விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தேசிய கொடியை ஏற்றி வைத்து ரயில்வே பாதுகாப்பு படையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் இந்திய ரயில்வேயின் வளர்ச்சிக்கு ஊழியர்களின் பங்களிப்பு குறித்து பொது மேலாளர் பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நெல்லை பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் கொட்டு மழையிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய நானூற்று இருபத்தைந்து பேருக்கு பதக்கங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார். மேலும் இருபது லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சமாதானத்தை வலியுறுத்தும் விதமாக வெண்புறாக்களை பறக்கவிட்டார். மேலும் பல்வேறு துறைகளின் சார்பில் ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார். திருச்சி சுப்பிரமணியபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் சிறப்பாக பணியாற்றிய இருபத்தைந்து பேருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதுடன் பதினெட்டு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. வேலூர் நேதாஜி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சிறப்பாக பணியாற்றிய நூற்று பத்தொன்பது அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் பனிரெண்டு பயனாளிகளுக்கு இருபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறை மற்றும் பல்வேறு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சிறப்பாக பணியாற்றிய அறுபத்தி ஒன்பது காவலர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார்.